Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். மனுஷனுடைய அந்த ஹியூமன் எவாலுவேஷன் இருக்கு இல்லையா, அதுல நிறைய விஷயங்களை நம்ம இழந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நம்மலாம் உண்மையாவே மனுஷங்களா மாறிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான திறமைகள் இருக்கும். திறமைங்கன்னு சொல்ல முடியாது, அந்த மசில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுல குறிப்பா நம்ம சொல்ல வேண்டியது அரிகுலார் மசில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக நாய்க்கு, பூனைக்கு, ஒரு சில மிருகங்கள் தான் இருக்கும். எதுக்குன்னா எந்த டைரக்ஷன்ல சவுண்ட் வருதோ அந்த டைரக்ஷனுக்கு காதை திருப்பி ஆட்டுவாங்க. ஆனா இது ஹியூமன்ஸ்க்கும் இருந்துச்சு. இந்த அரிகுலர் மசில் இருந்தாலும் இப்போ அதோடைய வளர்ச்சியானது கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் ஒரு சில பேரால அந்த காதை ஆட்ட முடியும், ஒரு சில பேரால ஆட்ட முடியாது. செலிபிரிட்டிஸ்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எங்க போட்டோ எடுக்கிறனாலும் சரி, இல்லை நடிக்கும் போதும் லெஃப்ட்டுக்கு அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா ரைட் பிரெயினோடைய எக்ஸ்பிரஷன் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி லெஃப்ட் பிரெயினுக்கு. இப்போ நம்ம ரைட் பிரெயினோடைய ஆக்டிவிட்டிஸ் வேணும்னா நம்ம லெஃப்ட் சைடுடைய போர்ஷன்ஸ் தான் அதிகமாக கொடுக்கணும். அதனாலேயே ஓடுற சீன்ஸ்லாம் எடுக்கும் போது அப்படியே லெஃப்ட் சைட்லேயே அதிகமாக கொண்டு போகிற மாதிரி பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் ஃபோட்டோ ஷூட்ஸும் நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ ஏன் யூஸ்வலாக நாமளே யோசிச்சு பாருங்களேன், லெஃப்ட் சைடுக்கு தான் அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். அது இல்லாமல் லெஃப்ட்டில் தான் நம்ம ரொம்ப அழகாக தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்போம். இதுக்கு காரணம் நம்ம ரைட் பிரெயினுடைய ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறனால தான். அண்ட் நம்ம என்னென்ன எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கொடுக்க முடியும். நெக்டிடேட்டிங் மெம்பரன்ஸ்ன்ற ஒரு கண்டிஷன் இருக்கு. இதுல என்ன ஆகும் தெரியுமா? யூஸ்வலாக எல்லாருக்குமே கண்ணுக்கு மேலே கூடிய ஐலிட் இருக்குல்ல, அது ரொம்ப திக்காக இருக்கும். நம்ம கண்ணை மூடிட்டோம்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த ஐபால் தெரியாது. ஆனால் இந்த நெக்டிடேட்டிங் மெம்பரன்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது இந்த கண்டிஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்ணை மூடினாலும் எங்க அந்த ஐபால் ரொட்டேட் ஆகுதுன்றது ரொம்ப ஈஸியாக தெரியுமா. அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் ஐலிடாக இருக்கும். இது ஒரு ரேர் கண்டிஷன் தான். இப்போ நமக்கே கண்ணை மூடும் போது ஏதாவது லைட் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு சின்ன லைட் இருந்தாலும் பெரிய லைட் மாதிரி தெரியுமா, அந்த அளவுக்கு இருக்கும். இவங்கெல்லாம் தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு நிறைய நைட் மேர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே எரெக்டர் பில்லி அப்படின்ற ஒரு மசில் இருக்கும். இந்த மசிலோட வேலை என்ன தெரியுமா? நமக்கு புல்லரிக்க வைக்குது இல்லையா, அந்த வேலையே இந்த எரெக்டர் பில்லி மசில் தான் பார்க்குது. ஆனா இப்போ இதுக்கான வேலையே நமக்கு கிடையாதுங்க. எப்படி இந்த பூனையெல்லாம் பயந்தாலோ இல்லை பயன்படுத்துறதுக்கோ அதோடைய முடியெல்லாம் ஷார்ப்பாயிரு நிற்கும், அதுக்கு காரணம் எரெக்டர் பில்லி மசில் தான். எல்லாருடைய ஹியூமன்ஸ்லும் இருக்கு. பட் நாம் ஏதாவது ஒரு படத்தெல்லாம் ரொம்ப சென்டிமெண்டலாக பார்த்துட்டு இருக்கும்போது இல்லை ஏதாவது ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் நடக்கும் அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா, அந்த டைம் தான் அந்த மசில் டக்குன்னு கன்ஸ்ட்ரக்ட் ஆகும். அதனால தான் நம்மளால அந்த புல்லரிக்கிற விஷயத்தை ஃபீல் பண்ண முடியுது. எலிஃபென்ட் யானை இருக்கு இல்லையா, அதால 200 லிட்டர் ஆஃப் யூரினை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஆனால் அதே நாயின்னு பார்த்தோம்னா அதால 1.5 லிட்டர் யூரினை மட்டும் தான் ஸ்டோர் பண்ண முடியும். ரெண்டு யூரினை ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சா 22 செகண்ட்ல ரிலீஸ் பண்ணிட்டு தான். இதை பார்க்கும்போது சயின்டிஃபிக்காக ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கு. ஆனால் அவ்வளோ தூரம் கெப்பாசிட்டி மட்டும்தான், ஃபுல்லாலாம் ஃபில் பண்ணி வச்சுக்காது, முடியாத கண்டிஷன்ல வெடிச்சிரும். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.